இந்த அநாகதத்தில் வின்டர் சீசன் ஆயிடுச்சுன்னா வாசியோட இயல்பு என்ன? எல்லாத்தையும் உருக்குறது. வாசி ஊதி உடம்பு வந்து இந்த சாலிட்ஸ் எல்லாம் வந்து உருகிட்டே இருக்கும். அப்போ குளிர்காலத்தில் நல்லா குளிரும். சமயத்தில் வந்து பச்சை தண்ணியை குடிச்சிங்கன்னா லங்ஸில் வந்து கோல்டும் சேரும், சளி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் ரெண்டு மூணு வருஷம் கழித்து அதெல்லாம் பிடிக்காது, ஆனால் ஆரம்பத்தில் பிடிக்கும். இப்படி கபம் பிடிச்சிருச்சுன்னா என்ன ஆகிறது? அதுக்கு ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கு, அதுக்கு பேர் அக்னி மெழுகு செஞ்சு வச்சுக்கணும் தேவைப்படும் போது. அது நூல்லே இருக்கும். அக்னி மெழுகு செய்கிற முறை, என்னென்ன இன்க்ரீடியன்ஸு, என்ன டோசேஜ் எல்லாம் அதிலே இருக்கும், அதை பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க ரெண்டாவது வருஷம் முதற்கொண்டு
சுண்ணம். ம்.
சுண்ணம் சாப்பிட்டாவே அனாகதத்தில் இருக்கிற அவ்வளோ தொந்தரவும் போயிடும்.
ம்.
அளவு மீறினா மட்டும்தான் அந்த சுண்ணம் வந்து கபத்தை அதிகமாக உருக்கி வீசிங்கே வந்து இவ்வளோ கபத்தால் படுத்தெல்லாம் படுத்தாது, ஆனால் குளிரும்.
ம்.
வீசிங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் பத்தியம் கெட்டால் மட்டும்தான் வீசிங் வரும் சுண்ணம் சாப்பிடும்போது. ஸோ சுண்ணம் வந்து மெயினாக வச்சுக்கணும். அந்த எளிமையான சுண்ணம், ஒன்றா கோதுமை சுண்ணம் இல்லை அரிசி சுண்ணம், அதை செஞ்சு வச்சுக்கிட்டால் எதுவுமே தொந்தரவு பண்ணாது. அநாகதத்தை பொறுத்த வரைக்கும் அநாகதத்தினுடைய செயல்பாடு மேம்பட்டுகிட்டே தான் போகும். எந்த நேரத்தில் கோல்டு அண்டாது. இன்கேஸ் நீங்கள் பத்தியம் கெட்டு எதாவது வந்தால் அக்னி மெழுகு இருக்குது, இதை சாப்பிட்டு அந்த வீசிங்கை சரி பண்ணிக்கணும். இல்லாட்டி இந்த இம்காப்ஸில் கிடைக்கக்கூடிய வெள்ளி வீசிங்க்கு உண்டான எல்லாத்தையும் வெள்ளி பஸ்பமோ,
ம். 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 ம்.
சரி, இதெல்லாம் வந்து இம்காப்ஸ்லேயே கிடைக்கக்கூடியது. செஞ்சே வச்சுருப்பாங்க, சுத்தி பண்ணி செஞ்சே வச்சுருக்கனால எந்த தொந்தரவும் இல்லை. அப்படியும் வந்து உங்களுக்கு ஏதாவது அபத்தியமாகி பத்தியம் சரியாக கடைபிடிக்காமல் வீசிங் வந்தது, அநாகதத்தில் கோல்டு பிடிக்குது அப்படின்னா, ஏன்னா யோகம் பண்ணக்கூடியவங்களே இந்த கோவிட் டைமில் ரொம்ப அல்லல்பட்டு போயிட்டாங்க. இப்படி ஏதாவது நம்ம கட்டுப்பாட்டை மீறி ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆகுதுன்னா அப்போ இந்த ஒன்று வெள்ளி பஸ்பம் அல்லது முத்து பவளம் தாளகம் இதை எதையாவது பயன்படுத்தி இந்த வீசிங்கை சரி பண்ணிக்கணும்.
ம்.
முன்னாடி தாளகத்தினுடைய இயல்பு ஏற்கனவே முன்னாடியே பார்த்தோம். எதில் பார்த்தோம்? ரசந்தூரத்தில் பார்த்தோம். ரசம் கந்தகம் தாளம்னு பார்த்தோம்.
ம்.
அது சேர்ந்தா என்ன பண்ணும்? அனலை மேலே ஏற்றிரும். அதே மாதிரி பவளம், பவள பஸ்பத்தினுடைய குணமும் வந்து இப்படி கபம் பீடிச்சுது அப்படின்னா கபத்தினுடைய இயல்பு என்னென்னா சப்த தாதுக்களையும் அழித்து வெளியே தள்ளுறது, கீழ் நோக்கி தள்ளிடும். இந்த வெள்ளி என்ன பண்ணும்? வெள்ளி சப்த தாதுக்களை அழியாமல் தடுத்து நிறுத்தும்.